உரக செய்யனா சரணம் எனதுடைய சரணம் ஓம் நமோ நாராயணா.
உரக சயனா சரணம் எனதுளம் இது தருள் தருணம் ஓம் நமோ நாராயணா. உக்கிரம் உற்றிடும் மரக்கரை சக்கரம் வித்துடன் சங்கரித்திடும் ஓம் நமோ நாராயணா.
உக்கிரம் வித்திடும் மரக்கரை சக்கரம் வித்துடன் சங்கரித்திடும் ஓம் நமோ நாராயணா.
உக்கிரம் உற்றிடும் மரக்கரை சக்கரம் வித்துடன் சங்கரித்திடும் ஓம் நமோ நாராயணா.
உரக செய்யனா சரணம்
எனதுளம் இது தருள் தருணம் ஓம் நமோ நாராயணா.
என்ன செய்த ஆள் இல்லாத குறைக்கு போட்டு வந்து
உலகளந்த மரர்கள் ஐந்து பல நலம் கொடுத்த நாதா லலித போதா ஓம் நமோ நாராயணா.
உலகளந்தது துறைகளந்தவர் வர கொடுத்த நாதா நலித பாதா இதயமா ஓம் நமோ நாராயணா.
உரக சயனா சரணம் எனதுளம் இது தருள் தருணம் ஓம் நமோ நாராயணா. ஜெகநாதா திருமகள் மறுவீடும் நீதா தவமுனிவர்கள் தொழும் பாதா தாரக மந்திர கீதா சங்கு சக்ராயுதா ஓம் நமோ நாராயணா.
ஜெகநாதா திருமுடுகள் வரும் நீதா தவ முடிவர் வரும் தோ தாரக மந்திர சங்கு சக்ராயுதா ஓம் நமோ நாராயணா.
மச்ச கூர்மவதார வாமனனே பக்த ரட்சத பேர் கொண்ட நாயகனே.
மச்சக்கு அவதார வாமனனே பத்து இரட்சக பேர் கொண்ட நாயகனே.
மச்ச கூர்மவதார வாமனனே பக்த ரட்சத பேர் கொண்ட நாயகனே. அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா.
அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா.
அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா பச்சமிகுந்த உந்தன்
பச்சை மிகுந்த உந்தன்
பச்சமிகுந்த உந்தன் பதமே தொழுவிதமே எனக்கிதமே தரும் ஓம் நமோ நாராயணா.
உரக செய்யனா சரணம்
எனதுளம் இது தருள் தருணம்
ஓம் நமோ நாராயணா.
ஓம் நமோ நாராயணா.
நாராயணா.
நாராயண நமக, நமச்சிவாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக. வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயிர் இடும்பையில் பிறந்து, கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கல்வியை கருதி, ஓடினேன் ஓடி உயர்வென்னும் பெரும்பதம் தெரிந்து, நாடினேன் ஆடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா எனும் நாமம் என்று விஷ்ணுகடாட்சியத்தால் மூவுலகம் சென்று மும்மூர்த்திகளை கண்டு கீர்த்திகள் அனைத்தும் பெற்று எம்பெருமான் முருகப்பெருமானை கண்டு தொண்டு செய்யும் வண்ணமாக அழகு மலையாகிய வேள்விமலை சாரலுக்கு வந்துவிட்டோம். நாராயண நமக. ஆகவே நம் கழகத்திற்கும் இந்த உலகத்திற்கும் கீர்த்தி அளிப்போர் விநாயகமூர்த்தி. அவருடைய பெருமை என்ன? ஐந்து கரத்தினை, ஆணை முகத்தினை, இந்தி நிலம்புரை போலு மயிற்றினை, நந்தி மகந்தனை, ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோம். மூசிக வாகன மோதகஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமனருவ மகேதுர புத்திர விக்கன விநாயக பாத நமஸ்தே. திகட சக்கர சமூகமைந்தலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர வெண்மணி யாவரை விகட சக்கர மெய்ப்பதம் போற்றுவோம் என்றெல்லாம் போற்றக்கூடிய பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பு இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான் என்ற வகையிலே அவரை வணங்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமலாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சியத்து இருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை என்றாரே சிறுவுடல் பட்டிய. ஆகவே விநாயகனை பணிந்த போதிலும் அம்பாள் குடிகொண்டிருக்கின்றார். வாழ வந்த அம்மன், அந்த அம்பாளை பணிவோம். சக்தி இல்லாமல் எந்த செயலும் இல்லை. கொடுக்க சக்தி இல்லை, எடுக்க சக்தி இல்லை, கொடுக்க நடக்க அப்படின்னு எல்லாத்துக்கும் சக்தி மூல காரணம். அதனாலே சர்வம் சக்திமயம். அம்பாளை பணிந்து பிறகு பணியை தொடர்கின்ற நவகிரக நாயகியே கருமாரி, நலங்கள் யாவும் தருபவளே அருமாரி.
நவக்கிரக நாயகியே கருமாரி, நலங்கள் யாவும் தருபவளே அருள்மாரி.
மங்கள வடிவான சங்கரியே, மங்கள வடிவான சங்கரியே, மாதவன் சோதரியே வைசவியே, திரு மாலவன் சோதரியே வைசவியே, நவகிரக நாயகியே
நவக்கிரக நாயகியே கருமாரி,
நலங்கள் யாவும் தருபவளே அருமாரி. சிக்கலிலே வேல் கொடுத்த தாயே, அன்று சீர்காழியில் பால் கொடுத்ததும் நீயே தாயே.
சிக்கலிலே வேல் கொடுத்த தாயே, அன்று சீர்காழியில் பால் கொடுத்தது நீயே.
மக்கள் துயரை தாங்கும் தஞ்சை முத்துமாரி,
தஞ்சை முத்துமாரி.
மாங்கல்யம் காப்பாத்தும் மீனாட்சியே, மதுரை மீனாட்சியே, நவகிரக நாயகியே,
நவக்கிரக நாயகியே கருமாரி.
நலங்கள் யாவும் தருபவளே அருள்மாரி. குங்குமத்தில் சிரிக்கின்ற கற்பகாம்பிகே, மயிலை கற்பகாம்பிகே, குலமாதரு சௌபாக்கிய காமாட்சியே, காஞ்சி காமாட்சியே.
குலமாதை சௌபாக்கிய காமாட்சியே, காஞ்சி காமாட்சியே.
கங்கை கரை அருள் விசாலாட்சியே,
கங்கை கரையருள் விசாலாட்சியே.
காசி விசாலாட்சியே, கலைகள் எல்லாம் தந்தருளும் மூகாம்பிகே, கொல்லூர் மூகாம்பிகே, நவகிரக நாயகியே கருமாரி.
நலங்கள் யாவும் தருபவளே அருள் மாறி.
ஞான மழை பொழியும் கலைமகள் நீயே, நல்லற செல்வம் தரும் அலைமகள் நீயே,
நல்லருள் செல்வம் தரும் அலைமகள் நீயே தாயே.
வேதம் புகழ் பாடும் மலைமகள் நீயே,
வேதம் புகழ் பாடும் மலைமகள் நீயே.
வெற்றியெல்லாம் தந்தருளும் வேலவன் தாயே, நமக்கு வெற்றியெல்லாம் தந்தருளும் வேலவன் தாயே.
நவக்கிரக நாயகியே
கருமாரி நலங்கள் யாவும் தருபவளே அருள்மாரி. மங்கள வடிவான சங்கரியே,
மங்கள வடிவான சங்கரியே.
மாதவன் சோதரியே வைஷ்ணவியே, திரு மாலவன் சோதரியே வைஷ்ணவியே, நவக்கிரக நாயகியே கருமாரி, நலங்கள் யாவும் தருபவளே அருள்மாரி. வித்தகன் அருளால், விற்பதன் அருளால் தேவயாகம், பிரம்மயாகம், பிதுர் யாகம், சதுர் யாகம், புத்திரகாமேஷ்டி யாகம், அஸ்வமேத யாகம், மானுட யாகங்கள், இப்படி பல யாகங்களை செய்துவிட்டால் கிடைக்கும் யோகம். யோகத்துக்கு விரோதி யோசை போகம். போகத்தை மறந்து யாகத்தை செய்து யோகத்தை பெற்று அந்த யோகத்தாலே உள்ளம்பெரிய கோயில், ஊனுடம்பை ஆலயம், வல்லபரானார்க்கு வாய்கோபுர வாசல், கள்ள புலனைந்தும் காணா மணி விளக்கே தெல்ல தெளிந்தார்க்கு சிவனே சிவலிங்கம். அப்படி திருமூலர் திருமந்திரத்திலே பாடுகிறார். உள்ளங்கோயிலும் உடம்பு ஆலயம், மூச்சு காத்தே சிவலிங்கம். அப்படின்னா என்ன அர்த்தம்? கோயிலும் மனித உடம்பும் ஒண்ணுன்னு சொல்றார். கோயிலும் மனித உடம்பும் ஒண்ணுன்னு சொன்னா கோயிலை நினைக்கிறது மாதிரி இந்த உடம்பை நினைக்கணும்.
யாரு கேட்குறா? கேட்கவும் ஆள் இல்லை, சொல்லவும் ஆள் இல்லை. ஒருவேளை சொல்ல ஆள் இருந்தால் அதை ஏற்க மனம் இல்லை, ஏற்க மனம் இருந்தாலும் அதை ஏளனம் செய்ய ஒரு கூட்டம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுன்னு இந்த கிழவி நமக்கு பாட புத்தகத்தில் பாட வைத்தால், கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது என்பது பழமொழி. கோயில் விளங்க குடும்பம் விளங்கணும்னு ஆன்றோர்களுடைய வாக்கு. 1008 கோயில் சிவன் கோயில், 108 கோயில் பெருமாள் கோயில். அத்தனை கோயிலும் மன்னர்கள் காலத்திலே கட்டி இருக்கிறார்கள். கோயிலை கட்டி கோயிலுக்கு பக்கத்திலேயோ எதிரையோ ஒரு குளத்தை வெட்டி வச்சு இந்த மக்களெல்லாம் செம்மையோடு வழிபட வேண்டும், செம்மையாக இருக்க வேண்டும் என்ப நல்ல நோக்கத்தோடு செய்யப்பட்டதான் இந்த ஆன்மீகம். ஆன்மீகம்தான் ஒரு மனிதனை நல்ல பக்குவப்படுத்தும். ஆன்மீகம்தான் மனிதனுக்கு நல்ல சிந்தனையை வளர்க்கும். ஆன்மீகம்தான் ஒரு மனிதனுக்கு நல்ல புத்தியை கொடுக்கும். ஆன்மீகத்தோடு சேர்ந்த கல்விதான் ஒரு மனிதனுக்கு நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கும் என்று வள்ளுவர் கூட அழகாக ஒரு பாடல் வைத்தார். கற்றதனால் ஆய பயனன் கொள்வான் நற்றார் தொழாரெனின் என்று. ஆனால் அப்படியா இருக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆன்மீகம் எப்படி ஆகிப்போச்சு? நேரம் இந்த இடத்துல ஒரு ஆடல் பாடல்னா எவ்வளோ கூட்டம் இருந்திருக்கும் சொல்ல முடியுமா? கரகாட்டம்னாலும் கூட்டம் குறையுமா? ஆனால் நாடகம் பார்க்க கூட்டங்கள் குறைகிறது. காரணம், நல்லதை தேட மக்கள் விரும்பலை. என்னென்னலாம் கெட்டது இருக்கோ அத்தனையும் சேர்ந்து போய்கிட்டே இருக்கு. இந்த நாட்டில் பள்ளிக்கூடத்துக்கு வரல மாணவர்கள் சொல்லி 207 பள்ளிக்கூடம் மூடியாச்சு. 207 அரசு பள்ளிக்கூடம் மூடியாச்சு. காரணம், மாணவர்கள் வருகை குறைவுன்னு. மாணவர்கள் வரலைன்னு பள்ளிக்கூடத்தை மூடுன நீங்க குடிக்க ஆள் வரலைன்னு ஒரு சாணையா கூட மூடுனதா தெரியல. ஆனால் எதை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம் எல்லாரும்? ஆன்மீகம் எப்படி இருக்கு? 1008 கோயில் சிவன் கோயில். அதுல முதல் கோயில் உத்தரகோச மங்கை, பாண்டிய நாடு, பழம்பதி நாடு. கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாதுன்னு ஏன் சொன்னாங்க? கோயிலுக்கு போகணும்னு நினைச்சா குளிக்கணும்னு தோணும். குளிச்சாக்குன்னா சரியான தூய்மையான ஆடையை உடுத்தணும்னு தோணும். கோயிலுக்கு போயாச்சுன்னா கண்டதா பேசக்கூடாதுங்கிற எண்ணம் வரும். கோயிலுக்கு போயாச்சுன்னா பக்தியோடு இருக்கணுங்கிற நல்ல பக்குவம் வரும். இதற்காகவே மனிதர்களுக்கு இன்றியமையாத ஒன்று ஆன்மீகம். அப்படிப்பட்ட ஆன்மீகம் தான் நம்மளை பக்குவப்படுத்தியது. இன்னைக்கு அப்படி இல்லை, அந்த பக்கம் போகாதே கோயில் இருக்கு, இந்த மாதிரி தப்பா பேசாத கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு சொன்னதெல்லாம் காலம் போய் கடவுளாவது ஒன்றாவது. கடவுளை கற்பித்தவன் முட்டாள்னு கற்பிக்க ஆரம்பிச்சான். முடிஞ்சிச்சு சோழி. நம்ம பிள்ளையெல்லாம் செம்மை இல்லாமல் என்ன வேணாலும் செய்கிற அளவுக்கு ஆளாயிட்டான். காரணம், காலத்தின் கோலமாக மாறியதனுடைய விளைவு எங்கே போய் நிற்கிறது என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும் ஒவ்வொருத்தரும். கடவுள் இல்லாமல், இறைவன் இல்லாமல் எதுவும் இல்லை என்பதுதான் முடிந்த முடிவு. விஞ்ஞானிகள் அத்தனை பேரும் முடிச்சு சொல்லிட்டான். ஐசக் நியூட்டன்ல இருந்து ஸ்டீபன் ஹாக்கிங்ல இருந்து எத்தனை பேர், அத்தனை பேரும் சொல்லியாச்சு, மேலே ஒரு சக்தி இருக்கு, அது இறைவனாக கூட இருக்கலாம், எங்களுக்கு தெரியவில்லைன்னு சொல்லியாச்சு. விஞ்ஞானி எல்லாம் கைவிட்ட பிறகு ஆன்மீகம் தானே மேலே நிற்கும். அதையெல்லாம் நம்பி நாமெல்லாம் வாழணும். நாளைய தலைமுறைக்கு நல்ல விஷயத்தை கடத்தணும். பாட்டும் பரதமும் பண்புள்ள நாடகமும் நாட்டுக்கு நல்ல பயன் தரும் என்றார்கள் முன்னோர்கள். அந்த முன்னோர்கள் இட்ட வழியிலே நல்லதை கடைபிடிப்போம், நல்லதையே விதைப்போம், நல்லதையே அறுவடை செய்வோம் என்ற தன்மையோடு ரெண்டு தென்னகமாம் இன்ப திருநாட்டில் மேவியதோர் கன்னடத்து குடகுமலை கனிவயிற்றில் கருவாகி தலை காவிரி தாதியிடம் உருவாகி ஏர் வீழ்ச்சி காணாது இருக்க சிவசமுத்திர நீர் வீழ்ச்சி எனும் பேரில் நீண்ட வரலாறாய் வண்ணம் பாடி ஒரு வளர்தென்றல் தாளாட்ட கண்ணம் பாடி அணை கடந்து ஆடு தாண்டும் காவிரி என பேர் பெற்று அகண்ட காவிரியாய் பின்னடந்து கரிகாலன் பேர் வாழும் கல்லணையில் கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம் தாவி பெருகி வந்து நம் தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவளாம். தனி கருணை காவிரி போல் செல்லும் இடமெல்லாம் சீர்சிறுத்தி பேர் பெருக்கி கல்லும் கனியாகும் கருணையால் எல்லோர்க்கும் பிள்ளை என நாளும் பேச வந்த கண்மணியே.
வள்ளலே எங்கள் வாழ்வே இதயக்கனி, நாட்டு மக்கள்
எங்கள் இதய கனி வழக்காணி மக்களெல்லாம் என்றும் நம் இதய கனி. நீங்க நல்லா இருக்கோணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
நல்லா இருக்கும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகள் வாழ்வு முன்னேற.
என்றும் நல்லவங்க எல்லோரும் நமக்கு முன்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள், அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள்.
நீங்க நல்லா இருக்கணும்.
நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், வாழும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம்.
நாம் பாடுபட்டு
சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போது இன்பம்.
பேராசையால வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை.
ஆசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை.
சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை. நீங்க நல்லா இருக்கோணும், நாடு முன்னேற இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனிதர் இதயமே.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே. நீங்க நல்லா இருக்கோணும், நாடு முன்னேற இந்த
நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
நதியை போலே நாமும் நடந்து பயன் தர வேண்டும். கடலை போலே விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
கடலை போலே விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்.
வானம் போலே பிறருக்காக அழுதிட வேண்டும். உலகில்
வாழும் வாழ்க்கை உலகில் எங்கும் விளங்கிட வேண்டும், விளங்கிட வேண்டும். நீங்க நல்லா இருக்கோணும், நாங்க முன்னேற
இந்த நாட்டில் உள்ள இல்லாமை என்று வந்தாடு.
சிறப்பு, மிகச்சிறப்பு. ரொம்ப கொஞ்சம் பேர் இருந்தாலும் ரொம்ப ரசனையோட கைதட்டலாமே. கைதட்டக்கூடாதுன்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? ஆமாம், கைதட்டினா நமக்கு நல்லது, அவங்களுக்கு நல்லது. ஓ, கட்டு.